கணவன் மனைவி தகராறில் மாமியாரை அடித்து உதைத்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். வழியில் இருந்த ஆட்டோ இருசக்கர வாகனத்தை சேதப்படுத்தியதாக கூட்டாளிகள் மூவர் கைது. புழல் அடுத்த கதிர்வேடு டேவிட் ஜெயபால் தெருவை சேர்ந்தவர் சுந்தர்ராஜ், வயது முப்பத்தி இரண்டு. அவரது மனைவி இந்துமதி. கணவன் மனைவி இருவருக்கும் அவ்வப்போது குடும்ப சண்டை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு குடித்துவிட்டு வந்த சுந்தர்ராஜ் வீட்டில் மனைவி இல்லாததைக் கண்டு ஆத்திரமடைந்த அவர் தனது நண்பர்களுடன் அருகில் உள்ள பிரிட்டானியா நகரில் உள்ள மாமியாரின் வீட்டிற்கு சென்று அங்கு வாய் தகராறில் ஈடுபட்டு மாமியாரை பலவந்தமாக தாக்கியுள்ளார். அப்போது அவருடன் வந்த கூட்டாளிகளான ஆரோக்கியதாஸ் வயது இருபத்தி ஐந்து, கிஷோர் வயது இருபத்தி ஏழு, பிரசாத் வயது இருபத்தி இரண்டு ஆகியோர் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ராஜ்குமார் மற்றும் முகமது இம்ரான் ஆகியோரது இருசக்கர வாகனத்தை அடித்து உடைத்தும் ஆட்டோவின் கண்ணாடிகளை கல்லால் அடித்து சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்த தகவல் புழல் காவல் நிலைய போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அங்கிருந்த மூவரையும் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் போலீசாரை கண்டதும் சுந்தர்ராஜ் அங்கிருந்து ஓடி தலைமறைவாகினார். பின்னர் இதுகுறித்து புழல் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ரஜினிகாந்த் வழக்கு பதிவு செய்து ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனத்தை சேதப்படுத்திய மூன்று பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தார். தலைமறைவான சுந்தர்ராஜனை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பலத்த காயமடைந்த மாமியார் கௌரி வயது ஐம்பத்தி நான்கு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இவர் மாதவரம் மாநகராட்சி மண்டலம் மூணில் துப்புரவு தொழிலாளியாக பணிபுரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.